ஜெய் ஸ்ரீராம். ஓம் விராட் விஸ்வபெருமானே நமோ நமக. Sri Lakshmi Jothidam ராஜகுரு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைய காணொளியில் நான் பார்க்க இருப்பது திருமண பொருத்தத்தை பற்றி பார்ப்போம். அதாவது புரட்டாதி நட்சத்திரம், அதாவது நட்சத்திரங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு பொருத்தங்கள் உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். எந்தெந்த நட்சத்திரத்திற்கு பொருத்தங்கள் இல்லை என்பதையும் பற்றி பார்ப்போம். அதாவது இந்த நட்சத்திரங்கள், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்வோம். புரட்டாதி நட்சத்திரத்திற்கு சுமாராக ஒரு நான்கு நட்சத்திரங்கள் தான் ஒம்பது பொருத்தங்கள் அமையப்பெற்றது. அதாவது அதற்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் பொரு திருமண பொருத்தம் புரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த நான்கு நட்சத்திரம் என்னென்ன நட்சத்திரம் என்று சொன்னால், அதாவது சதயம் நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், பூச நட்சத்திரம். இந்த நான்கு நட்சத்திரங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களும் இந்த புரட்டாதி நட்சத்திரங்களுக்கு பொருந்தும். இது ஒம்பது பொருத்தங்கள் உள்ளன. மற்ற பொருத்தங்கள் மற்ற நட்சத்திரங்களுக்கும் இந்த புரட்டாதி நட்சத்திரங்களுக்கும் ஒம்பது பொருத்தங்கள் வராது. அதனால் எட்டு பொருத்தமாக வந்தாலும் அதற்கு திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செய்ய செய்தால் அது நெகட்டிவாகத்தான் இருக்கும் வாழ்க்கை. ஆனால் இந்த ஒம்பது பொருத்தம் உள்ள நட்சத்திரத்திற்குத்தான் திருமணம் செய்ய வேண்டும். இதுதான் சாஸ்திர விதியும் கூட. சரி, எட்டு நட்சத்திரம், நாலு அஞ்சு அந்த நட்சத்திரங்களெல்லாம் பொருத்தம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் இந்த புரட்டாதி நட்சத்திரத்திற்கு சதயம், மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம் இந்த நான்கு நட்சத்திரங்களும் தான் ஒம்பது பொருத்தங்கள் உள்ளது. இதற்குத்தான் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ந இந்த நட்சத்திரத்திற்குத்தான் பொருத்தம் உண்டு. வேறு நட்சத்திரத்திற்கு ஒம்பது பொருத்தம் வராது. இதை நீங்கள் நன்றாக தெரிந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து வரன்களுக்கு பொருத்தம் பார்த்து நீங்களே பார்த்து செய்து கொள்ளலாம். இப்போ ஒருவர் புரட்டாதி நட்சத்திரக்காரர் வராருன்னா இந்த நட்சத்திர மாப்பிள்ளை இருந்து பெண்ணுக்கு புரட்டாதி நட்சத்திரம்னு வைத்துக்கொள்வோம். இந்த மாப்பிள்ளை நட்சத்திரம் சதயமாக இருக்கணும், அல்லது மிருகசீரிசமாக இருக்கணும், அல்லது திருவாதிரையாக இருக்க வேண்டும், அல்லது பூச நட்சத்திரமாக இருக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்துக்கு தான் நல்ல ஒம்பது பொருத்தங்களும் பொருந்தி இருக்கும். மற்ற நட்சத்திரங்களுக்கு ஒம்பது பொருத்தங்கள் வருவதில்லை, அது பொருத்தமும் இருக்காது. அப்படி அது வாழ்க்கை மன வாழ்க்கை அமைந்தாலும் சரி, முடித்தாலும் அது சரியான பலன்களை நல்ல வாழ்க்கையை அமையாது. அது அந்தந்த நட்சத்திரங்களை பொறுத்து தான் அமையும். அதுதான் இந்த நான்கு நட்சத்திரங்கள் தான் மெயினான நட்சத்திரம், வேறு எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. இதை பார்த்தாலே நம் ஜாதகத்திற்கு பொருத்தம் உண்டு என்று சோதிடர்களே சொல்லுவார்கள். ஏனென்றால் எங்கோ பிறந்த ஆணுக்கும் யாரோ பெற்ற பெண்ணுக்கும் இணை இணைய இணைப்பது ஒரு பெரிய வரப்பிரசாதமாகும். இதுதான் கல்யாணத்திற்கு மெயினாகவும் உண்டு. இது யாரு கேட்டாலும் எந்த ஜோதிடரை கேட்டாலும் இதைத்தான் சொல்லுவார்கள். திருமண பொருத்தம் பார்த்து இந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெளிவாகவும் நம்பிக்கையாகவும் செய்யலாம். ஆனால் இந்த ச இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த.